வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. PM Kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 18வது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். சென்னை மெரினாவில் இன்று விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடைபெறுவதை ஒட்டி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு செலவில் 65% ஒன்றிய அரசு வழங்கும் என்று ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலில் மாலை 5 மணி நிலவரப்படி 61% வாக்குகள் பதிவாகியுள்ளது. ரிலையன்ஸ் இந்தியா லிமிடெட் உடனான ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய ஒலிம்பிக் சங்கத்திற்கு 24 கோடி ரூபாய் இழப்பிற்கு வழிவகுத்துள்ளதாக CAG அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் 23,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் திறன் வழி மதிப்பீட்டுத் தேர்வு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கி ஜனவரி வரை 4 கட்டங்களாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாம்சங் ஊழியர்கள் போராட்டம் தொடர்பாக விரைந்து தீர்வு காண முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். சிதம்பரம் நடராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு கடலூர் ஆட்சியருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தொழில்நுட்ப பராமரிப்பு பணியின் காரணமாக பாஸ்போர்ட் இணையதள சேவையானது அக்டோபர் 7ஆம் தேதி வரை இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் தேங்கும் இடங்களில் மோட்டார்கள், படகுகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருமலையில் 13 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன சமையல் கூடத்தை ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வில் சுடுமண் தொட்டி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையால் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து 10,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. வடகிழக்கு பருவமழையின் போது பொதுமக்களுக்கு உரிய நேரத்தில் முன்னெச்சரிக்கையை வழங்க விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற அக்டோபர் 29ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க 4 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சென்னையில் விமானப்படை சாகச நிகழ்வுகளை காண வரும் பயணிகளின் வசதிக்காக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து அண்ணா சதுக்கத்திற்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வருகின்ற அக்டோபர் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை காலங்களில் ஆவின் பொருட்களை தட்டுப்பாடின்றி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்திலிருந்து தனது குடும்பத்தினருடன் நேற்று வெளியேறியுள்ளார். விமான நிலையம் கீழம்பாக்கம் இடையிலான மெட்ரோ விரிவாக்கப் பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு நிதிக்குழு விரைவில் ஒப்புதல் வழங்கும் என்று மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெறவுள்ள போர் விமான சாகச நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், ஒன்றிய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்க உள்ளனர். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. வருகின்ற அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருச்சியில் அமையவுள்ள டைட்டில் பூங்கா கட்டுமான பணிக்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. கோவை சூலூர் அருகே 260 கோடியில் அமையவுள்ள இராணுவ தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கவிஞர் மு. மேத்தா அவர்கள் மற்றும் பாடகி சுசீலா அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை வழங்கினார். 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். 83 கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற 19 திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 56,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 103 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.